Praise the Lord. பிரியமானவர்களே, ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் முடிவு பத்து கேள்விகள். முதலாம் கேள்வி, யாருக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது? முதலாம் கேள்வி, யாருக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது? இரண்டாம் கேள்வி, தன் காலத்தில் நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தவன் யார்? இரண்டாம் கேள்வி, தன் காலத்தில் நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தவன் யார்? மூன்றாம் கேள்வி, நான் தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தேன், நான் யார்? நான் தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தேன், நான் யார்? நான்காம் கேள்வி, எது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாய் இருந்தது? நான்காம் கேள்வி, எது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாய் இருந்தது? ஐந்தாம் கேள்வி, தேவன் நோவாவிடம் எம்மரத்தால் பேழை உண்டாக்க கூறினார்? ஐந்தாம் கேள்வி, தேவன் நோவாவிடம் எம்மரத்தால் பேழை உண்டாக்க கூறினார்? ஆறாம் கேள்வி, நான் கொப்பேர் மரப்பேழை என் நீளம் எத்தனை முழம்? ஆறாம் கேள்வி, நான் கொப்பேர் மரப்பேழை என் நீளம் எத்தனை முழம்? ஏழாம் கேள்வி, கொப்பேர் மரம் பேழையின் அகலம் எத்தனை முழம்? ஏழாம் கேள்வி, கொப்பேர் மரம் பேழையின் அகலம் எத்தனை முழம்? எட்டாம் கேள்வி, நான் கொப்பேர் மரப்பேழை என் உயரம் எத்தனை முழம்? எட்டாம் கேள்வி, நான் கொப்பேர் மரப்பேழை என் உயரம் எத்தனை முழம்? ஒன்பதாம் கேள்வி, கொப்பேர் மரப்பேழையில் எத்தனை தட்டுக்கள் காணப்பட்டது? ஒன்பதாம் கேள்வி, கொப்பேர் மரப்பேழையில் எத்தனை தட்டுக்கள் காணப்பட்டது? பத்தாம் கேள்வி, தேவன் பூமியை எதினால் அழிப்பதாக நோவாவிடம் கூறினார்? பத்தாம் கேள்வி, தேவன் பூமியை எதினால் அழிப்பதாக நோவாவிடம் கூறினார்? பிரியமானவர்களே, ரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கேட்கப்பட்ட ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் முடிவு பத்து கேள்விகளுக்கு பதில் நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய் இரவு பத்து மணிக்குள் பதில் அனுப்பவும். அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.